Welcome to Sai Kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் சிவப்பவல் Snacks recipe எப்படி பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். கால் முறி தேங்காவை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கலாம். 2 10 ரூபா பாக்கெட் நெய் பாக்கெட் எடுத்து வச்சிருக்கேன். முந்திரி 4-5 ஏலக்காவை இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கோங்க. கால் கிலோ வெல்லத்தையும் இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு 1 டீஸ்பூன், 2 டீஸ்பூன் எள்ளு எடுத்திருக்கேன். சிவப்பவலை இந்த மாதிரி கால் கிலோ சிவப்பவல் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் 2 பாக்கெட் 10 ரூபா நெய் பாக்கெட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காவை ஆட் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் பாசிப்பருப்பு அதையும் இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். 2 டீஸ்பூன் எள்ளு அதையும் இது கூடவே ஆட் பண்ணி நெய்யோட நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எள்ளு பொட்ட ஆரம்பிக்கும். தேங்காய் பூ முந்திரி எல்லாம் கோல்டன் ப்ரௌன் வர்றது வரைக்கும் இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆனதும் நம்ம கால் கிலோ சிவப்பவல் இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுருக்கோம். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நெய்யோட நல்லா சிவப்பவல் மிக்ஸ் ஆகிறது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கைவிடாமல் பண்ணுங்கள். ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. ஈவினிங் டைம் இந்த மாதிரி நீங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தா விருப்பமாக சாப்பிடுவாங்க. இது கூடவே கால் கிலோ வெல்லத்தை பொடி பொடியாக சீவி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் இது கூடவே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஒரு கால் கப்பு போல் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம கேஸில் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கும்போது வெல்லம் நல்லா உருகி அவளோட நல்லா மிக்ஸ் ஆகி வரும். கடைசியாக நம்ம எடுத்து வச்சுருந்த ஏலக்காவையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுடைய சிவப்பவல் Snacks recipe, ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Bye, see you, take care. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.